மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் வெற்று அறிவிப்புகளே இடம்பெற்றுள்ளதாக விமர்சித்துள்ளார். கடந்த நான்காண்டுகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எத்தனை, அவை செயல்படுத்தப்பட்டனவா என்பதை விளக்க வேண்டும் எனவும் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனை நெருங்கும் முதல் மாநிலம் தமிழ்நாடு என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்தார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம், ஓய்வூதியம் வழங்கவே அரசு கடன் வாங்குவதாக குறிப்பிட்டார்.
ஒரு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் நாம் வாங்கியிருக்கக்கூடிய கடன். சரி, வாங்கின கடன் எதுக்காக வாங்கியிருக்கோம்னா உள்கட்டமைப்புக்காக இல்ல, சம்பளம் கொடுக்கறதுக்கு, பென்ஷன் கொடுப்பதற்கே கடன் வாங்கி ஒரு மாநிலம் இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்குன்னா தமிழ்நாடு.
தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் மக்களை ஏமாற்றும் பட்ஜெட் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
வெற்று பட்ஜெட். அதே போல பெண்களின் பாதுகாப்பு தான் இப்ப மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண் பாதுகாப்புக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது? பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் தேவை.
சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் இருமுறை உயர்ந்த நிலையில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை அறுபத்தாறாயிரத்தை தாண்டி புதிய உச்சம் தொட்டது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக ஏற்றமும் இறக்கமுமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை காலையில் சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் உயர்ந்த நிலையில் பிற்பகலில் மீண்டும் உயர்ந்தது. அதன்படி பிற்பகலில் சவரனுக்கு ஐநூற்று எழுபது ரூபாய் அதிகரித்து தங்கம் விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்தது. இதனால் தங்கம் விலை ஒரு சவரன் அறுபத்தாறாயிரத்தை கடந்து கிராம் எட்டாயிரத்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதன்படி ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை அறுபத்தாறாயிரத்து நானூறு ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதேபோல வெள்ளியை பொறுத்தவரை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து கிலோ ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
தங்கம் விலை இனி குறைய வாய்ப்பே இல்லை என்று தங்க நகை விற்பனையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார்.
நிச்சயமாக எண்பதாயிரம் ரூபாய் இல்லை, அதையும் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கும்.
இந்த ஆண்டு இறுதிக்குள் கிராம் பத்தாயிரம் ரூபாயை கடக்கும் என்றும் அவர் அதிர்ச்சி அளிக்கிறார்.
ஷேர்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து நிச்சயம் இல்லை, நிச்சயமா அது லாபம் தரும்ன்றது. ஏன்னா எல்லா ஷேருமே லாபம் தராது, பல ஷேர்கள் வந்து நஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுத்து கொண்டிருக்கணும். ஆனால் தங்கம் ஒன்று தான் நீண்ட கால முதலீடுக்கு உகந்த ஒரு பொருளாக தங்கம் இருந்து கொண்டு வருகிறது. அதில் முதலீடு செய்தால் நிச்சயமாக நஷ்டம் இல்லை. முடிவில் பார்த்தீங்கன்னா லாபம் மட்டும்தான்.
உயிர் சேதம் இல்லாத வர்த்தக போர் காரணமாகவே தங்கம் விலை உயர்ந்து வருவதாகவும் ஜெயந்திலால் சலானி கூறியுள்ளார்.
மூன்று மாநில மக்கள் சங்கமித்த ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயில் திருவிழா தேரோட்டத்துடன் களை கட்டியது. ஓசூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரகதாம்பிகை உடனுறை சந்திரசூடேஸ்வரர் கோயிலில் மாசி மாத உற்சவம் கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் மரகதாம்பாள் தாயார் சந்திரசூடேஸ்வரர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சாராட்சியர் பிரியங்கா, ஓசூர் மாநகராட்சி ஆணையர் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தேர் திருவிழாவை தொடங்கி வைத்தனர். அவர்களைத் தொடர்ந்து அரோகரா கோஷங்களுடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்துச் சென்றனர். வாழைப்பழம், உப்பு, மிளகு ஆகியவற்றை தேர் மீது வீசி பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர். இந்த தேர் திருவிழாவில் சிவனடியார்கள் சிவனுக்கு உகந்த வாத்தியங்களை இசைத்தும் பெண்கள் கோலாட்டமாடியும் சென்றது அனைவரையும் கவர்ந்தது. தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா ஆகிய அண்டை மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் குடும்பத்துடன் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
தருமபுரி மாவட்டம் அரூரை அடுத்த தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் தேர் திருவிழாவில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருநூற்று இருபத்தி ஐந்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். வருகின்ற பதினெட்டாம் தேதி தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக தேரோட்டம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அரூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் சார்பில் மழை பொழிந்து விவசாயம் செழிக்கவும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் நன்றாக படித்து தேர்ச்சி பெற வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு இருநூற்று இருபத்தி ஐந்து விளக்கேற்றி பூஜை செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இந்த விளக்கு பூஜையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.